ஓ, இந்த காமெடி காட்சிக்கு பின்னா இப்படி ஒரு கதை இருக்கா? இந்திய திரைப்படத்துறையின் இயக்குனராகவும் எழுத்தாளராகவும் நடிகராகவும் தயாரிப்பாளராகவும் வலம் வருபவர்தான் சுந்தர்.சி. 30க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இயக்கி கலைமாமணி விருதையும் பெற்றவர். 1996ஆம் ஆண்டில் உள்ளத்தை அள்ளித்தா என்னும் திரைப்படத்தில் தொடங்கி கடைசியாக அரண்மனை 4 வரை பல திரைப்படங்களை தொடர்ந்து வெளியிட்டு வந்துள்ளார். மேலும் பல திரைப்படங்களில் இயக்குனராகவும் தயாரிப்பாளராகவும் இருந்து வந்துள்ளார். சமீபத்தில் கூட அரண்மனை திரைப்படத்தின் 4ஆம் பாகம் வெளிவந்து தற்போது நல்ல வரவேற்பை மக்கள் மத்தியில் பெற்று வருகிறது. முன்னதாக 2004ஆம் ஆண்டில் சுந்தர்.சி இயக்கத்தில் அர்ஜுன், ரம்யா மற்றும் ரீமாசென் ஆகியோர் நடிப்பில் கிரி படம் வெளியானது. அந்த திரைப்படத்தில் தேவயானி ஒரு முக்கிய கதாபாத்திரத்திலும் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தில் காமெடியனாக வடிவேலு சூப்பராக கலக்கியிருப்பார். அதோடு இப்படம் வெளியாகி நல்ல வரவேற்பையும் திரையரங்குகளில் பெற்று வந்தது. அதிக லாபத்தையும் ஈட்டிக் கொடுத்தது. மேலும் இந்த திரைப்படத்தை கடந்த 2020ஆம் ஆண்டில் கன்னட மொழியில் சிரஞ்சீவி சர்ஜா நடித்து சிவார்ஜுனா என்ற பெயரில் ரீமேக் செய்து ரிலீஸ் செய்யப்பட்டது. அது மட்டுமின்றி இந்த திரைப்படம் தெலுங்கிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சமீபத்தில் இயக்குனர் சுந்தர்.சி இந்த கிரி திரைப்படத்தின் ஷூட்டிங்கின் போது நடந்த ஒன்றை பேட்டியில் நம்மிடம் பகிர்ந்துள்ளார். அது என்னவென்றால், கிரி திரைப்படத்தில் வடிவேலுவின் காமெடியில் வடிவேலுவை எத்தனை பேர் அடித்தார்கள் என்று ஒரு நகைச்சுவை காட்சி அமைந்திருக்கும். இந்த காட்சி மிகவும் லென்த்தானதாகவும் இருக்கும். அந்த நகைச்சுவை காட்சியானது சிங்கிள் ஷாட்டில் எடுக்கப்பட்டதாகும். அந்த ஷாட் எடுக்கும் நேரத்தில் நடிகை ரீமாசென் மிகவும் பிஸியான நடிகையாகவும் இருந்தார். எனவே அவருடைய ஷாட்டும் அன்றே எடுக்க வேண்டிய நிலைமையில் இருந்தது. அவருக்கு ஃப்ளைட் டிக்கெட்டும் புக் ஆகிவிட்டது. அவர் மும்பை போக வேண்டிய நிலைமையும் இருந்தது. வடிவேலுவை காத்திருக்க வைத்து ரீமாசனை ஷூட்டிங் எடுக்க வேண்டும். ஆனால் அதே சமயத்தில் வடிவேலுவிற்கு காத்திருக்க வைப்பது தெரியாமல் இருக்க வேண்டும். மேலும் ஃப்ளைட் டிக்கெட் வேறு புக் ஆகியிருந்ததால் ஒரு ப்ரொடியூசராகவும் அதை பற்றி யோசிக்க வேண்டியிருந்தது. அதனால் வடிவேலுவுக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுத்து அவரை பிஸியாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தேன். எனவே வடிவேலுவை அழைத்து, இதுவரை எல்லா திரைப்படங்களிலும் நீங்கள் அடிவாங்கிய காட்சிகள் மட்டுமே அமைந்திருக்கும். ஆனால் இப்போது எடுக்கப்படும் காட்சியில் நீங்கள் எப்படியெல்லாம் அடிவாங்கினீர்கள் என்று சொல்லும் ஒரு நகைச்சுவை காட்சி எடுக்கப் போகிறோம் என்று கூறினேன். பக்காவாக ரிஹர்சல் செய்துவிட்டு வாருங்கள், ஒரே ஷாட்டில் இந்த காட்சியை எடுக்க வேண்டும் என்று சுந்தர்.சி வடிவேலுவிடம் கூறிவிட்டாராம். வடிவேலு இதற்கு தயாராவதற்குள் ரீமாசென்னை வைத்து இந்த காட்சியை எடுத்துக்கொள்ளலாம் என்று பிளான் செய்துவிட்டேன். ஆனால் வடிவேலு 12 மணிக்கெல்லாம் ரிஹர்சலை முடித்துவிட்டு வந்துவிட்டார். அதனால் இன்னும் பாடி லாங்குவேஜை சேர்த்து கொள்ளுங்கள் என்று வடிவேலுவை திருப்பியும் அனுப்பிவிட்டு ரீமாசென் ஷூட்டிங்கை தொடர்ந்தேன். அதன் பிறகு சாயங்காலம் 6 மணி ஆனது. ரீமாசென் ஷூட்டிங்கும் முடிந்துவிட்டது. அதனால் வடிவேலுவை அழைத்து ஒரே ஷாட்டில் அந்த நகைச்சுவை காட்சி எடுக்கப்பட்டது என்றும், கேமராமேன் முதல் கொண்டு அந்த காட்சி எடுக்கும் பொழுது செம்மையாக சிரித்து கொண்டேதான் இருந்தார்கள் என்று சுந்தர்.சி கூறியுள்ளார்.